Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான சாஃப்டான vanilla muffins ஈஸியாக ஏர் ஃப்ரையரில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு பவுல் ஒன்றில் ஐம்பது கிராம் பட்டரையும் எழுபத்தஞ்சு கிராம் சுகரையும் சேர்த்து சுகரும் பட்டரும் சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகும் வரைக்கும் பீட் பண்ணி கொள்ளுவோம். இதோட ஒரு முட்டையையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸையும் ஒரு பிஞ்ச் உப்புத்தூளையும் சேர்த்து கொள்கிறேன். அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணியிருக்கிறபடியாக சால்ட் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சால்டட் பட்டர் யூஸ் பண்ணினா சால்ட் சேர்க்க தேவையில்லை. எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்து கொள்ளுவோம். இனி அரை கப் ஆல் பர்பஸ் ஃப்ளாரையும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரையும் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு கொள்ள வேணும். கேக் மிக்சர் ரெடி ஆயிட்டுது. இனி கப்பில் ஊற்றி எடுத்துக்கொள்ளுவோம். ஒவ்வொரு கப்பிலையும் முக்கால் வாசிக்கு கேக் மிக்சரை ஃபில் பண்ணி கொள்கிறேன். ஃபுல்லாக ஃபில் பண்ணினா பேக் ஆகும் போது வெளியில் வந்துடும். ஸோ எப்பவும் கப் கேக் செய்யும் போது முக்கால் வாசிக்கு ஃபில் பண்ணி கொள்ளுங்க.
இனி கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். ஏர் ஃப்ரையரில் வைக்கும்போது நார்மலான சின்ன கப்பாக இருந்தால் அதில் கப் கேக்குக்குண்டு கொடுத்துருக்கிற டெம்பரேச்சரும் டைமும் ஓகேயாக இருக்கும். பட் கொஞ்சம் பெரிய கப் யூஸ் பண்ணுறதா இருந்தால் டைமில் டூ மினிட்ஸ் கூட்டி வச்சுக்கொள்ள வேணும். இதில் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் செல்சியஸில் டென் மினிட்ஸுக்கு வச்சிருக்கிறேன். அவன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி செல்சியஸில் எயிட்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்செடுக்க வேணும். வாவ், சூப்பர் டேஸ்டியான சாஃப்டான ஏர் ஃப்ரையரில் ஈஸியாக செய்யக்கூடிய vanilla muffins ரெடி ஆயிட்டுது. இதை அப்படியே சாப்பிடும்போது நல்ல சாஃப்டாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.